வணக்கம். தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் எனும் தொடர் பத்து பத்து நாட்களாக மூன்று பகுதிகளாக பகுக்கப்பட்டு பதிவிடப்பட்டு வருகிறது. இன்று முப்பதாவது நாள். இந்த பகுதி மூன்றினுடைய முதல் நாளான இருபத்தோராவது நாள் களவி என தொடங்கியதால் அதன் காரணமாலும், நேற்றைய இருபத்தி ஒன்பதாவது நாளான நேற்றைய பா தா என முடிந்ததால் இன்றைய பா தாரும் என தொடங்கி கல என முடிக்க ஆகிறது. தலைப்பு தாய்மொழியின் தெய்வீகம். தாரும் அறிவதை, தீரும் தனமதை, வீறும் விரைப்பதை, சேரும் இறையதை, கோரும் பொழுதை கல. அறிவு, செல்வம், வீரம் இது மூன்றும் உடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்தாலே தெய்வீகத்தை முழுமையாக அறிந்ததாக பொருட்படும் எனும் விதத்தில் இப்பா அமையப்பெற்றுள்ளது. தருவதற்கு எளிதானது அறிவு, அதில் சிறந்த அனைவரும் தரலாம். தீரக்கூடிய செல்வம் அதை உடையோர் அளிக்கலாம். நெறியற்ற ஒழுங்கீனங்களை கோபத்தால் சான்றோர் வீறு கொண்டு சாடலாம். இவற்றையெல்லாம் மாந்தருக்கு குழந்தை பருவம் முதற்கொண்டே தாய்மொழியால் தைத்து கலத்தல் எளிது, தெய்வீகமானது. தாரும் அறிவதை, தீரும் தனமதை, வீறும் விரைப்பதை, சேரும் இறையதை, கோரும் பொழுதை கல. தொடர்ந்து கேட்டு வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியும் பொங்கல் வாழ்த்தும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.